வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், பட்டேலா பேண்ட் தைக்க போகிறோம். சுடிதார் பேண்ட்டு ஈஸியாக எப்படி தைக்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். பட்டேலா பேண்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து இடுப்பு வந்து ரெடி பண்ணிப்போம். இடுப்பு பீஸு, இடுப்பு நாடா வந்து ரெடி பண்ணிப்போம். நாடா ஃபஸ்ட் ஜாயிண்ட் கொடுத்துருவோம். ஒரு கால் இன்ச்சு நல்லா மடித்து தைச்சி மூணாக மடித்து அப்படியே நல்லா மடிச்சுங்க. மடிச்சுட்டு மெலிசாக வந்து ஒரு கால் இன்ச்சுக்கு வர மாதிரி வந்து மடிச்சு தைச்சிப்போம். நல்லா கால் இன்ச்சுக்கு மடிச்சுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவில் எதனா வந்து டவுட் இருந்தால் வந்து கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக போடுறேன். எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாடை தைச்சாச்சு பைப்பிங்க. இப்போ இடுப்பு ரெடி பண்ணிப்போம். ரெண்டுத்தையும் வச்சு ஃபஸ்ட் ஜாயின் பண்ணிப்போம். ஜாயின் பண்ணிவிட்டு மடிச்சு தைச்சுங்க. லுங்கி மடிச்சு தைக்கிற மாதிரி மடிச்சு தைச்சுங்க. மடிச்சு தைச்சிட்டு மேலே ஒரு எஜ்ஜு தையல் ஒன்று போட்டுங்க. பார்க்குறதுக்கு டபுள் தையல் மாதிரி நல்லாயிருக்கும். அப்புறம் ரெண்டு சைடு வந்து மெலிசாக உருட்டிங்க, ஃபுல்லாக உருட்டிங்க. மெலிசாக வந்து ரெண்டு பக்கமும் வந்து ஒரு நூல் வச்சு பைப்பிங் மாதிரி நல்லா உருட்டிப்போம். உருட்டிட்டு இப்போ வந்து அந்த நாடை பீஸ் எடுத்து வச்சுருவோம். 1 இன்ச்சு இடுப்பு மடிக்கலாம். 1 இன்ச்சு கொடுங்க. நான் இப்போ என் கட்டிங்கில் வந்து 1 இன்ச்சு தான் கொடுத்துருப்பேன். கட்டிங் வீடியோ போட்டேன் ஆல்ரெடி. அந்த 1 இன்ச்சு வந்து கரெக்டாக மடிச்சுங்க.
அதுலேருந்து ஒரு 10 இன்ச்சு விட்டுட்டு மீதி கட் பண்ணிவிடுங்க. இது வந்து கீழேருந்து தைச்சிக்கங்க. ஒரு 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு வந்து கேப் விட்டுக்குங்க நாடை இழுத்து கட்டுறதுக்காக. அதுதான் தைச்சாச்சு. இப்போ பாட்டம் ரெடி பண்ணிப்போம். இது ஒரு நாட்டு வச்சுப்போம். ரெண்டு வந்து நாட்டு கயிறு எப்படி ரெடி பண்ணுமோ அந்த மாதிரி வந்து ஒரு மூலையில் வந்து நாட்டு கயிறு மாதிரி ஒரு முக்காணம் கொடுத்தீங்கன்னா நாடை வந்து இழுக்குள்ளே வந்து வெளியே வராமல் இருக்கும். வாஷ் பண்ணக்குள்ளேயே எப்போனா ஒரு பக்கமாக பிடிச்சி ஏற்றிட்டிங்கன்னா வராமல் இருக்கும். இது நாட்டு கயிறில் மூலையில் கொடுக்குற மாதிரி நாட்டு கயிறு கொடுக்குற மாதிரி இதுக்கும் கொடுத்துடலாம். கொடுத்தீங்கன்னா பார்க்கறதுக்கு லுக்காகவும் இருக்கும். ஃபினிஷிங்கு பார்க்குறது ஃபினிஷிங் லுக்காக இருக்கும். நாட்டு கயிறு கொடுத்த மாதிரி கொடுத்துட்றோம். இப்போ பாட்டம் ரெடி பண்ணிப்போம். பாட்டமில் வந்து சட்டைப்பட்டி கேன்வாஸை கொடுங்க. பேண்ட்டு பட்டி கேன்வாஸ் கூட கொடுக்கலாம், ஆனால் திக்காக இருக்கும். அதில் சட்டைப்பட்டி கேன்வாஸே கொடுக்குறோம். கொடுத்துட்டு அப்புறமா லாஸ்ட்டில் அயன் பண்ணக்குள்ளே நல்லா படி வச்சு அயன் பண்ணிங்கன்னா ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். கேன்வாஸ் அயன் பண்ணுறது கீழே கொடுத்துங்க, மேல் பக்கமாக வரட்டும். இப்போ மடிச்சு தைக்கிறதால கீழ் பக்கமாக வரும் அயனிங்க. 1 இன்ச்சு இது கேன்வாஸு, 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். ஃபஸ்ட்டு 1/2 இன்ச்சு தைச்சிங்கன்னா கூட நீங்கள் அப்படியே மடிச்சு தைச்சிக்கலாம் ஈஸியாக. நான் வந்து அப்படியே மடிச்சு தைச்சிட்றேன். மேலே வந்து எட்ஜு தையல், அப்புறம் பாயிண்டடு, கீழே வந்து எட்ஜு தையல் பாயிண்டடு, நடுவில் ஒரு டிசைன் போட்டுருங்க. எதனா ஒன்று பெண்ட் பெண்டாக போடலாம், ஸ்டார் போடலாம். மாடல் நிறைய மாடல் இருக்குது. பாட்டம் மாடலு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பாட்டம் மாடல் மட்டும் நிறைய போட்டு காமிக்கிறேன் ஷார்ட் வீடியோவில் பாருங்கள். மேலே இப்போ கீழே தைக்கிறோம், பாயிண்ட் அவுட் போடுறோம்.
இப்போ வந்து பெண்டு தைச்சிக்கலாம். மாடல் இது ஒரே மாடலில் விட்டுறேன் நான். அதே போல் வந்து மாடல் வந்து நிறைய மாடல் இருக்குது. இதில் இன்னொரு தடவை ஷேப் தைச்சா இன்னொரு மாடலில் வந்துடும். இது ஒரே மாடலில் தைச்சி முடிக்கிறேன். இது ஒயிட் பீஸுன்றதால வந்து கிளியராக தெரிய மாட்டேங்குது, ஷைனிங் டால் அடிக்குது. கீழே பாட்டம் வந்து 6 இன்ச்சு, 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்ருப்போம். அந்த 1 இன்ச் வச்சு அளவு பேண்ட்டை வச்சு டவுட்டுக்கு செக் பண்ணிப்போம். அப்படியே ஒரே ஷேப்பாக வந்து கீழே வாங்க மேலே வரக்குள்ள ஹாஃப் இன்ச் ஆக்கிடுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கம் பண்ணிட்டு வரோம். ஒரே மாதிரி கம் பண்ணாதீங்க. கீழேருந்து அந்த 1 இன்ச்சுக்கே எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம் பண்ண வந்து கீழே வந்து எண்டு வரக்குள்ளே ஹாஃப் அன் இன்ச்சாக வரட்டும். ஜாயின் பண்ண வரக்குள்ளே இது காலர் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிட்டோம். அளவு வந்து அன்றைக்கி கரெக்டாக வச்சுக்கோங்க. ஒரே அளவு ரெண்டு காலுக்கும் அளவு செக் பண்ணிங்க. ஒரு கால் பெருசாகவும் ஒரு கால் சின்னதாகவும் இருக்கும். அப்புறம் டபுள் தையல் போட்டுப்போம். ஒரு ஹாஃப் இன்ச் தைச்சாச்சு. இப்போ டபுள் தையல் போட்டுப்போம். பொறுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் தைக்கிறத பார்த்தாலே பொறுமையாக பார்த்தாலே உங்களுக்கு புரியும். இப்போ வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் வந்து அட்டாச் பண்ணிப்போம். ஜாயிண்ட்டு கரெக்டாக வச்சுங்க, மேலேருந்து கரெக்டாக வச்சுங்க. ஜாயிண்ட்டு காரணத்துக்கு கொண்டு தள்ளி வைக்காதீங்க. ஜாயிண்ட் வந்து ஒரு ரஃப் அடிச்சுக்கங்க, அப்போ சீக்கிரம் கிழியாது. எண்டு ஸ்டார்டிங் எப்போவுமே வந்து ரஃப் அடிச்சுங்க. ரஃப் அடிக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இடுப்பு ரெடி பண்ணிடலாம். சைடு ஃபில்ட் வைக்க போகிறோம். இப்போ சென்டர் ஃபில்ட்டும் வைக்கலாம், சைடு ஃபில்ட்டும் வைக்கலாம். நம்ம இப்போ சைடு ஃபில்ட் வைக்க போகிறோம். சைடு ஃபில்ட்டுக்கு அதுலேருந்து அந்த நாடை வச்சுக்கலாம். அது சென்டரும் இதில் ஒரு ஜாயிண்ட் பக்கம் சென்டரும் எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க.
இதில் நேட்ச் இருக்கும், சைடு நேச்சு. இதுலேயும் இடுப்புலேயும் சைடு நேட்ச் இருக்கும். அதுக்கு நேரம் ஃபில்ட்ரு வச்சுக்க வேண்டியது தான். இப்போ ஃப்ரண்ட் பக்கமாக வச்சுட்டு ஃப்ரண்ட் வச்சு ஜாயிண்ட் வச்சு தச்சுன்னு வரோம். ஹாஃப் இன்ச்சு பிடிச்சிங்க. அந்த ஃபில்ட்டாண்டை வந்துட்டு ஃபில்ட்லேருந்து ஒரு 3 இன்ச்சு முன்னாடி நிறுத்திட்டு அங்கேருந்து ஃபில்ட்ரு வச்சுனே வாங்க. சென்டர் நேச்சு வரும், அந்த சைடு நேச்சு வரும். சைடு நேச்சில் விட்டு திருப்பி அதுலேருந்து ஒரு 3 இன்ச்சு ஃபில்ட்ரு வரும். வச்சுட்டு அதுலேருந்து ஸ்ட்ரைட்டாக தைச்சிட்டு வாங்க. சைடை செக் பண்ணிங்க, அந்த இது ஜாயிண்ட் வந்துச்சான்னு பாருங்கள். பேக் ஜாயிண்ட் வந்துச்சான்னு பாருங்கள். பேக் ஜாயிண்ட் வந்துச்சுன்னா அப்படியே தைச்சிட்டு வந்துடுங்க. அந்த பேக் ஜாயிண்ட் வந்துடுச்சு. கீழே பாட்டம்லேயும் பேக் ஜாயிண்ட், இடுப்புலேயும் பேக் ஜாயிண்ட் வந்துடணும் கரெக்டாக. ஏன்னா சைடு ஃபில்ட்டுன்றதால திருப்பி நேச்சு வரும். திருப்பி அந்த நேச்சிலேருந்து ஒரு 2.5-3 இன்ச்சிலேருந்து வைங்க ஃபில்ட்டு. ஒரே பக்கமாக ஃபில்ட்ரு வைக்காதீங்க, கவுத்து நிற்கிற மாதிரி இருக்கும் பேண்ட்டு. ஒருத்தர் என்ன பண்ணுறாங்க, இப்போ பேக்கில் ஃபில்ட்ரு வைக்க மாட்டாங்க, ஃப்ரண்ட்டில் வச்சுறாங்க ஃபுல்லாகவே. அந்த மாதிரி வச்சா கவுத்துன்னு வந்துடும். அதில் வந்து ஈவனாக வைங்க. பேக்கில் என்ன வைக்கிறீங்களோ அதே போல் ஃப்ரண்ட்டில் என்ன வைக்கிறீங்களோ அதே பேக்லேயும் ஃபில்ட்ரு வைங்க. அப்படியே சைடில் வைக்கிறத சைடில் ரெண்டு சைட்லேயும் ஒரே மாதிரி ஃபில்ட்ரு வைங்க. ஒரே பக்கமாக எப்பவுமே ஃபில்ட்ரு வைக்காதீங்க. பேண்ட்டு ஒரு பக்கமாக கவுத்துன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மேலே வந்து அங்கே மேலே இடுப்புலேருந்து மேலே தச்சுன்னு வந்துட்டு இது ஒரு சுற்றி ஒரு தையல் போட்டுங்க. இடுப்பு ஜாயின் பண்ணாலே அது மேலே வந்து ஒரு பாயிண்டட் ஒன்று போட்டுங்க. இல்லை டபுள் தையல் கூட போடலாம். எஜ்ஜு தையல் ஒன்று, பாயிண்டட் ஒன்று, டபுள் தையல் கூட போடலாம். நான் ஒரு பாயிண்டட் தான் போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பேண்ட் முடிய போகுது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா டவுட் இருந்தால் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து க்ளோஸ் அப்பில் கிளியராக போட்டு விட்றேன் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பேண்ட்டு முடிஞ்சிச்சு. ஈஸியாக தைக்கலாம். ஃபில்ட்டு பாருங்கள், சைடு ஃபில்ட்டு. பாட்டம் பாருங்கள், டிசைனு தெரியல, ஒயிட்டுன்றதால அவ்வளோ க்ளோஸாக தெரிய மாட்டேங்குது. Okay friends.